சிவனடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன் ஸ்பெஷல் அப்படி கேட்டிங்கன்னா, என்னுடைய இரநூத்தி எழுபத்தி ஆறு தேவார பாடல்கள் பெற்ற ஸ்தலங்கள் நோக்கிய பயணத்தை நான் தொடங்குறேன். ஸோ இது என்னுடைய மொதல் வீடியோ. மொதல் வீடியோ எங்கேருந்து போகிறோன்னா திருகோணமலையிலேருந்து போகிறோம். இதுதான் நம்மளுடைய மொதல் பயணம். மீன் இதுக்கு முன்னாடி நம்ம பல கோயில்களுக்கு போயிருக்கோம். ஆனால் ஒரு சீரியஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிற இடம் வந்து திருகோணமலை தான். ஸோ அதனால் கண்டிப்பாக பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் எவ்ரி வீக் மண்டே இரநூத்தி எழுபத்தாறில் ஒரு பாடல் பெற்ற ஸ்தலத்தை கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நாம் இந்த வாட்டி திருகோணமலையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ நாம் இருக்க இடம் திருகோணமலை சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுங்க. இங்கேருந்து லைக் எல்லா ஊருக்கும் பஸ் இருக்குது. கண்டி, கொழும்பு எல்லாமே போகலாம். தலைமன்னார், திருகோணமலை, ஹட்டன் இது இருக்குது. ஜாஃப்னா, யாழ்ப்பாணம் போகிற பஸ் இருக்குது. இந்த ரெட் கலர் பஸ்ஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸஸ் தான். ப்ளூ கலர் பஸ்ஸஸ்லாம் ப்ரைவேட் பஸ்ஸஸ் தான். இங்கே நிறைய ப்ளூ கலர் பஸ்ஸஸ்லாம் இருக்குது. வவுனியா போகிற பஸ்ஸு, அனுராதபுரா போகிற பஸ் எல்லாமே இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து ரிசர்வேஷன் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ மேபி நீங்கள் சீட்டை கூட ரிசர்வ் பண்ணிக்கலாம்.
திருகோணமலை கோயிலுக்கு ஈஸியாக எப்படி வரலான்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஃப்ளைட்டை பிடிச்சி யாழ்ப்பாணம் வந்துருங்க. யாழ்ப்பாணத்துலேருந்து ரஃப்லி ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் தான். இல்லைனா சென்னையிலேருந்து கொழும்பு வந்துருங்க. கொழும்புலேருந்து இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் தான். திருக்கோணேஸ்வரத்துக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, அதுதான் தட்சிண கைலாசம். ஏன் தட்சிண கைலாசம்னு சொல்கிறாங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும் டிபெட்டில் இருக்கிறது தான் கைலாச மலை. அங்கேருந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது தான் திருகோணமலை. ஸோ அதனால் இது வந்து தட்சிண கைலாசம்னு சொல்கிறதுல நூற்றுக்கு நூறு உண்மை இருக்குது.
ஸோ ஆல்மோஸ்ட் திருகோணேஸ்வரம் கோயில் கிட்ட போயிட்டு இருக்கோம். இது வந்து ஃபோர்ட் ஃப்ரெட்ரிக்குங்க அப்படின்ட்டு ஏதோ டச்சு ஃபோர்ட் இது. இது உள்ளதான் வழியே இருக்கு போறதுக்கு. ஆ கடலை ஒட்டி தான் வந்திருக்கோம் நம்ம. ஸ்ரீ
சரி, ஏசி போட்டிருக்காங்க, க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அந்த இது இருக்குன்னு நான் வீடியோ பிடிக்கலாம்.
சன்மாரகம விஹாரா.
இல்ல போயிடுச்சு.
இன்னும் மேலே போகணும்னு நினைக்கிறேன். கோகன்.
இந்த கோயிலுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மன்முதி சோழனால் ஆயிரங்கால் மண்டபத்துடைய ஒரு பெரிய கோயிலுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆறாம் நூற்றாண்டில் பாண்டிய ம மன்னரால் வந்து திரும்பவும் வந்து கோயில் பெருசாக டெவலப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினாறாம் நூற்றாண்டில் மொத்தமாக இடித்து போர்ச்சுகீஸ் வந்து தரமட்டமாக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் இன்றைக்கி இந்த கோயில் இந்த அளவுக்கு நிற்கிதுன்னா, அந்த காலத்தில் வந்து இந்த கோயிலுடைய மூலஸ்தானம், உற்சவர் சிலையெல்லாம் வந்து எடுத்து மறைச்சி வச்சுருக்காங்க போ போர்ச்சுகீஸோடைய ஆக்கிரமிப்புலேருந்து. அதுக்கப்புறமா திரும்ப நிர்மாணம் பண்ணியிருக்காங்க.
திருக்கோணேஸ்வரம் அன்னதான மண்டம் மடம். மேபி காத்தால இல்லை மதியானம் வந்தால் வந்து இங்கே அன்னதானம் போடுவாங்க போல இருக்கு. இப்போ எல்லாமே க்ளோஸில் இருக்கு.
நடந்து வர்ற வழி பூராவே கடைங்க நிறைய இருக்குங்க. நம்ம ஊர் மாதிரியே Murugan dollar, Perumal dollar, Hanuman dollar எல்லாம் இருக்கு. ஐயோ கடாமான்னு ம் சும்மா அப்படியே தட்டி தூங்கும் போல இருக்கும் நம்மள நாளையே. சாதுவா போகுது. இதுங்க வேற சும்மா இல்லாம கையை வச்சு அதை நோண்டிக்கிட்டு இருக்குங்க. இங்க நிறைய மான் இருக்கு. வர வழியில பார்த்தோம், ஃப்ரீயா அது பாட்டு உலா வருது. இங்க பாருங்க, எல்லா சாமி சிலையும் இருக்கு. View spot. ஓ, ரெண்டு பக்கமும் கடலுங்க இந்த கோயிலுக்கு பக்கத்துல. ஓ காட். ஸோ கோயிலோட என்ட்ரன்ஸ்ல வந்து செருப்பு விடுற இடம். அதை தாண்டி ஸோ இந்த கோயிலும் வந்து ஆறு வேளை பூஜை நடக்குதுங்க. உஷா காலம், காலசந்தி, உச்சி காலம், இரண்டாம் காலம், சாயரட்சை, அர்த்த ஜாமம் ஆறே முக்கால் மணிக்கு. அதோட க்ளோஸ் கோயில் நினைக்கிறேன். உள்ள போவோம். காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்து கோயில் ஓப்பன் பண்ணிடுறாங்க. சாயங்காலம் ஆறே முக்கால் ஏழு மணியோட க்ளோஸ். ஆறே முக்காவோட க்ளோஸ். ஏழு மணி ஃபுல்லாகவே நடையெல்லாம் சாத்திடுறாங்க. நீங்கள் வர்றதா இருந்தால் நீங்கள் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வரலாம். ரெண்டாவது, இந்த கோயில் உள்ள போயிட்டீங்கன்னா லைக் இது வந்து இரநூத்தி எழுபத்தாறு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இதுவும் ஒன்று. இன்னொன்று பதினெட்டு மகா சக்தி பீடத்துல இது முதல் சக்தி பீடம்னு சொல்றாங்க. இது இதுவும் ஒரு சக்தி பீடம். தாயார் வந்து மாதுளை மாதுளை அம்மை மாதுளை அம்மை கரெக்டு தான், மாதுளை அம்மை தான் தாயார். ஸோ ரெண்டுமே உள்ளதான் இருக்கு. ஆக்சுவலாக பழைய டச்சுக்காரங்க பண்ண அராஜகத்தினால கோயிலெல்லாம் ஆல்ரெடி இடிச்சிட்டானுங்க. ஸோ இதுக்கப்புறம் திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணது இது எல்லாமே. ஓகேங்களா? இங்கே ஒரு நந்தி இருக்காருங்க. சோழர் காலத்துல செதுக்கி இருக்கிறதா வந்து குறிப்புகள் இருக்கு. லெவன்த் செஞ்சுரி அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த நந்தியை வெளில பிரதிஷ்டை பண்ணிட்டு சிவனுக்கு முன்னாடி வச்சிருக்காங்க.
ஸோ இங்கே இருக்கிற இந்த முனிவர் சிலையை பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல, நான் சொல்கிறேன். ஸோ இவர் நம்மளுடைய முனிவர் அகஸ்திய முனிவர் தான். இவர் சிலை ஏன் இங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இவர் தான் இந்த கோயிலையே நிர்மாணம் பண்ணது, கட்டினவருங்க. அதாவது இந்த கோயில் இல்லை, லைக் ஆதி கோயில், பழைய கோயில். யாருக்காக எதுக்காக கட்டினாருன்னு கேட்டிங்கன்னா, ராவணனுக்காக கட்டினாரு. ஈஸ்வரன் வந்து ராவணனுடைய பக்தியை மெச்சி அகஸ்தியர்கிட்ட சொல்லி இந்த கோயிலை கட்ட சொன்னதா ஒரு புராண வரலாறு தனியாக இருக்குது. அதனால தான் அவருடைய சிலை இங்கே இருக்குது.
வாசல்ல நிற்கிறோம். திருக்கோணேஸ்வரம் திருக்கோணேஸ்வரம் கோயில் வாசல்ல இருக்கும். ஆஹ் காலையில ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து வந்திருக்கோம் நம்ம. ஸோ நேரா ஈஸ்வரன் இருக்காரு.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சன்னதியை வந்து மாதுளை அம்மாள், அதாவது ஈசனுடைய உடனுறை தாயார் மாதுளை அம்மாள் சக்தி பீடத்தில் இதுவும் ஒன்றுங்க. இந்த கோயிலுடைய உட்பிராகாரம் பார்த்தீங்கன்னா நிறைய சன்னதிகள் இருக்குது. அதாவது விநாயகருக்கு தனி சன்னதி இருக்குது. வழக்கம் போல் குரு தட்சிணாமூர்த்தி வந்து சிவனுடைய அந்த கோயில் செவத்துலேயே இருக்கார். இது இல்லாமல் கோயிலுடைய மேலே இருக்கிற செவுத்துல பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய ஸ்தல புராணம், இதோடைய வரலாறு எல்லாமே போட்டிருக்காங்க. ராவணன் வெட்டு முத கொண்டு, இங்கே கார்த்திகை, அதாவது முருகர் வந்து ஆறு இதுவாக வந்து அவதரிக்கிறது. ஸோ எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இது எல்லாமே ஒவ்வொன்றா பாருங்கள்.
ஆ
முருகன் ஆறு ஆறு
ஆ இது ஓகே. கார்த்திகேயன் பெண்கள் பிறக்கிறது.
தாமரையில பிறக்கிறது, ஆறு கன்னி கன்னிகளை இருக்கு அப்படியே.
ஆ ஆ அப்படியே போவோமா? அப்படி பார்த்துட்டு.
இதுதான் இந்த கோயில
ம் போர்த்துகீஸ் உடைக்க ஆ இது ராவணேஸ்வரம்.
இது இதுதான் வந்து அந்த ராவணன் தன்னுடைய தாய்க்காக லிங்கம் லிங்கத்தை எடுக்கிறதுக்காக மலையை வெட்டுறார்.
ஆ ஆ ஆஹா
நம்ம ஊரில் இருக்க மாதிரி இந்த மரத்தில் தொட்டில் கட்டுற பழக்கம்லாம் இருக்குங்க. ப்ளஸ் அந்த மரத்தில் கயிறு கட்டி முடிச்சு போடுற பழக்கம்லாமும் இருக்குது. அதாவது குழந்தை வரவுன்றவங்களுக்கு தொட்டில் கட்டுறாங்க, இல்லை ஏதாச்சும் வேண்டுதல் இருக்குது அப்படின்றவங்க வந்து கயிறு கட்டி முடிச்சு போடுறாங்க. இந்த மரத்தை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நிறைய கட்டியிருக்காங்க. இந்த கோவிலுடைய குறிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா வாயு புராணத்திலையும் ஸ்கந்த புராணத்திலையும் குறிப்புகள் இருக்குது. இது இல்லாமல் நம்மளோட தேவார பாடல்களில் பார்த்தீங்கன்னா சுந்தரரும் திருஞான சம்பந்தரும் இந்த கோவிலை பற்றி பாடியிருக்காங்க.
ஜஸ்ட் கோயில் எதிர்க்கே நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு சின்ன இது ஆக்சுவலாக மலை மேலே தானே அந்த கோயில் இருக்குது. ஒரு சின்ன சின்ன இல்லை, ஒரு பெரிய பாறைன்னு கூட சொல்லலாம். இந்த கோவில் எதிர்க்கவே பாறையை குடஞ்சி இந்த பாறையை சுற்றி வர மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. அதாவது நீங்கள் கடலை அப்படிங்கிறத டைரெக்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே ஒரு குகை கோயில் மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஆஹா யமன் யம தர்மராஜன் அடியார் சிவனை பற்றி கொண்டதுனால வந்து அடியாரை வந்து யம காலபயம் நீக்கி அருள் பண்ணியிருக்கார். அதோடைய குகை தான் அது. இங்கேருந்து அப்படியே வெளில வந்தோம்னா ஃபுல்லாக மூணு பக்கமும் கடலுங்க திருகோணமலையில். சரி.
ஆஹா, ராவணனுடைய சிலை இருக்குங்க. இது கண்டிப்பா ராவணா தான் இருக்க முடியும். ஏன் அப்படின்னா வீணை இருக்கு. ஏன்னா இங்கேதான் வந்து ராவணன் வந்து வீணையை வந்து சாமவேதத்தை வந்து வாசிச்சிருக்காரு. அது ஒரு பெரிய புராண வரலாறு இருக்கு. அதை நான் என்னன்றதை ராவணன் வெட்டிய இடத்துல போயிட்டு சொல்றேன். ரைட். இது ஆக்சுவலாக கொஞ்சம் பெரிய மலை தாங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு நூற்றம்பது அடி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க பார்க்குற இடம் வரலாற்று சிறப்பு மிக்க இடம்னு சொல்றதை விட புராண சிறப்பு மிக்க இடங்க. அதாவது இந்த இடம் பாருங்க, இது ஆக்சுவலா மலை இல்லைங்களா, திருகோணமலை. இந்த மலையை பொளந்தா மாதிரி ஒரு வெட்டு இருக்கு இல்லையா, இதுதான் ராவணன் வெட்டு. இதுக்கு ஏன் ராவணன் வெட்டு பேர் வந்ததுன்னா, ராவணால் கத்தி, ராவணனுடைய கத்தியால் வெட்டப்பட்ட இடம். அதுக்கான வரலாறு வந்து இங்க போட்டிருக்காங்க. புரா புராண வரலாறு வந்து இங்க போட்டிருக்காங்க. அது என்னங்கிறத சொல்றேன். இந்த திருகோணமலை, நம்ம இருக்கிற திருகோணமலை வந்து தட்சிண கைலாசம்னு சொல்றாங்க. ஆஹ் தட்சிண கைலாசம்க்கு வந்து ராவணன் வந்து வந்திருக்காரு. அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க. ஸோ ராவணனுடைய அம்மாவும் வந்து லைக் அடிக்கடி இந்த சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுவாங்க போல இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல என்ன ஆயிருக்கு, அவங்க வயசாகினதுனால வயது முதிர்ச்சி காரணமாக அவங்களால வந்து சேவிக்க முடியல சுவாமியை. அதனால ரொம்ப மன வருந்தி இருக்காங்க. ராவணன் பார்த்தாரு, அவருக்கு என்ன இருக்கு, நேரா வந்தாரு, சிவல சிவன் சிவபெருமானை வேண்டினாரு. வேண்டி அவருக்கு ஒரு லிங்கத்தை அருளுமாறு வந்து கேட்டாரு, அவங்க அம்மா கிட்ட எடுத்துன்னு போய் கொடுக்கறதுக்கு. ஸோ that அவங்க வீட்லயே உட்காந்து வழிபடலான்ற மாதிரி. ஆனா சிவபெருமான் அவருடைய தவத்துக்கு வந்து காட்சி தரல. அதனால என்ன ஆயிருக்கு, லைக் அவருக்கு பயங்கரம் கோவம் வந்துட்டு இருக்கு. கோவம் வந்து சரி நீங்க தராட்டி என்ன, இந்த மலையை நான் பேத்தி எடுத்துன்னு போய் வீட்டாண்ட வச்சுக்கிறேன்ற மாதிரி இந்த மலையை வந்து ஒரே போடா போட்டு வெட்டி இருக்காரு. அவ்வளவுதான். இது வெட்டின உடனே சிவனுக்கு பயங்கர கோவம் வந்துட்டு இருக்கு.
அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய சிவனுடைய கோபத்தை சாந்திப்படுத்துறதுக்காக ராவனுடைய பத்து தலையில ஒரு தலையை வெட்டி, ஆஹ் ஒரு கை விரல்களை வெட்டி, ஒரு கையை வெட்டி, அந்த கை தசை நார்களை வந்து நர நரம்பு நரம்புகளை வந்து வீணையோடைய நரம்பா பின்னி ஒரு வீணை செஞ்சிருக்காரு. ஓகேங்களா? ஆஹ் சாம வேதத்தை வந்து இசைச்சிருக்காருங்க ஆஹ் ராவணன். அந்த சாம வேதத்தை வந்து இசைச்சதுக்கு அப்புறமா சிவபெருமான் அருள் பண்ணி அருள் புரிந்து தரிசனம் கொடுத்து ராவணனுக்கு வந்து ஒரு சிவலிங்கத்தை வந்து வழங்கியிருக்காரு. ஸோ அதை வந்து அவரை கொண்டு போயிட்டு அவன் தாயார் பூஜை பண்ணதா வந்து ஐதீக ஐ மீன் புராணம். ஸோ அதுதான் இந்த ராவணன் வெட்டு. மாதுளை அம்மை கரெக்டு தான், மாதுளை அம்மை தான் தாயார். ஸோ ரெண்டுமே உள்ளதான் இருக்கு. ஆக்சுவலாக பழைய டச்சுக்காரங்க பண்ண அராஜகத்தினால கோயிலெல்லாம் ஆல்ரெடி இடிச்சிட்டானுங்க. ஸோ இதுக்கப்புறம் திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணது இது எல்லாமே. ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான வரலாறு என்ன கேட்டிங்கன்னா, அந்த கோயில் இது சோழ மன்னன் வந்து பதினோ பத்தாம் நூற்றாண்டுலயோ பதினோராம் நூற்றாண்டுலயோ இங்கே வந்திருக்காரு. அதாவது குலக்கோட்டை சோழன் அப்படின்ற அவரோட பேரு. அவர் வந்துட்டு இந்த கோயிலை புனரமைச்சிருக்காரு. அதாவது புனரமைக்கிறதுனா புதுசா கட்டுறது கிடையாது, ஏற்கனவே இருந்த கோயிலை வந்து இன்னைக்கு மறுசீர்படுத்தியிருக்காரு. ஏற்கனவே இருந்த கோயில்னா அப்பனா ஆஹ் கிட்டத்தட்ட வந்து ராமாயணம் காலத்துல இந்த கோயில் இருக்கு இல்லையா? ஸோ தொன்று தட்டு ஏதோ ஒரு லெவல்ல ஒரு ஸ்டேஜ்ல இருந்திருக்கும், அதை திரும்ப வந்து புனரமைச்சிருக்காரு குலக்கோட்டை சோழன். ரொம்ப அற்புதமான கோயில். ரெண்டு பக்கமும் தண்ணி, கடல் கடல் சூழ்ந்து நடுவுல இந்த மலை இருக்கு, திருகோணமலை. இந்த கோயில் பக்கத்துல வந்து ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தை வெட்டினது குலக்கோட்டை சோழன் தான். அவரு தான் வந்து இந்த இடத்த வந்து இயங்க வைக்கணும் இயங்க வைக்கணும் லைக் மக்கள் வந்து இருக்கு தங்கணும். மக்கள் தங்கணும்னா முதல்ல தண்ணி தேவை. அதனால பெரிய குளத்தை வெட்டியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த கோயிலை வந்து நார்மலா வந்து டே டு டே ஆக்டிவிட்டிஸ்லாம் நடந்திருக்கு. அந்த கு அந்த குளத்தெல்லாம் வந்து அதுக்கப்புறமா வந்த ஒரு புத்த ராஜன் வந்து திரும்ப மறுசீர் பண்ணியிருக்காரு. கடைசியில அவரு தான் அந்த குளத்தை வெட்டினதா வெட்டினதா வந்து புக்கில் எல்லாம் மாத்தி எழுதியிருக்காங்க போல. அந்த குளம் தெரியல எங்க இருக்குன்ட்டு போற வழியில பார்ப்போம். இப்பயும் இருக்கு அந்த குளம். ஓகே, இதோட திருகோணமலை முடிஞ்சிருக்கு. அடுத்து திருக்கேத்தீஸ்வரம் போனாங்க, தலைமன்னார். கோயிலுக்குள்ள ஒரு ஒரு சிற்பம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு குளம் மாதிரி இருக்கு. அது என்ன ஏழு குளம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ராவணன் வெட்டின குளமா அது. அவங்க அம்மாவுடைய இறுதி சடங்கை செய்யறதுக்கு ஆற்றுடைய நீரா என்னன்னு தெரியல. ஸோ ஏழு நீர் கேட்டிருக்காங்க. அதனால ஏழு நீர் நிலைகளை உருவாக்கி இருக்காரு. எல்லாமே ஹாட் வாட்டர் ஸ்ப்ரிங்குங்க. அது வந்து பக்கத்துல தான் இருக்காமா, ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் பக்கத்துல தான் இருக்காமா. அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது போயிட்டு போவோம்.
ஸோ திருகோணமலை இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக பீச் இது, ஆக்சுவலாக பீச் பஸ் ஸ்டாப்பு. காலையில் எந்த பஸ்ஸும் இங்கே காணோம் இங்கே.
நம்ம ஸ்ரீலங்கன் சீரீஸோடைய மற்ற வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துக்குமே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும். மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Stay tuned with Discover with Daya.
அதாவது ராவணனால் ஏற்படுத்தப்பட்ட சுடுதண்ணி கிணறு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.